Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான டெஸ்ட் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறதுல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டுவெல்த்து தமிழ்லேருந்து அப்படியே ரெடியூஸாக வந்துட்டுருக்கோம். டுவெல்த்து, லெவன்த்து, அடுத்து டென்த்து, இந்த மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கோம், கீழே ஒவ்வொரு டெஸ்ட்டாக வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? இது வரைக்கும் டுவெல்த்து, லெவன்த்து, நைன்த்து, டெ டென்த்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட்டுமே நம்ம வந்து முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லாத்துக்கான டெஸ்ட்டுமே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஒவ்வொரு டெஸ்ட்டாக நீங்கள் வந்து படிக்க படிக்க அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு டுவெல்த்து இயல் ஒன்று படிக்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு போய் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க. இயல் ரெண்டு படிக்கிறீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி படிக்கும்போது இன்னும் நல்லா என்ன பண்ண முடியும், உங்களால் தளவாக படிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்பதுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். இயல் எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வை நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் எல்லாமே ஆட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, இகழ் என்னும் சொல்லின் பொருள் என்ன? இகழ் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விருப்பம், சோர்வு, பகை. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா இகழ் என்னும் சொல்லின் பொருள் வந்து பகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இகழ் என்னும் சொல்லின் பொருள் பகை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது. அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது. பொச்சாப்பு, மையல், அழுக்காறு. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் அழுக்காறு. அழுக்காறு அப்படின்னா என்னன்னா பொறாமைன்னு சொல்லுவோம். ஸோ அடுத்தவர் வாழ்வை கண்டு பொறாமை கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். பொறாமைன்றது நமக்கு தெரியும், ஆனால் அழுக்காறுன்ற வார்த்தைக்கான பொருள் தெரியாதுன்றதுக்காக தான் இதை கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மையல்னா விருப்பம்னு சொல்லுவோம், பொச்சாப்புனா சோர்வுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். மகுட நிலா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மகுட நிலா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் இறையரசன், மீரா, மு மேத்தா அவர்கள். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். மு மேத்தாவுடைய நூல் தான் பார்த்தோம் அப்படின்னா மகுட நிலா. ஓகேங்களா? மேத்தாவோட நூல்கள் மகுட நிலா. நெக்ஸ்ட் பார்க்கலாம். அம்பேத்கர் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? இதெல்லாம் வந்து அவரை பற்றின ஜென்ரலாக நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவர் எப்போ பிறந்தார், அவர் எப்போ இறந்தார், எங்கே பிறந்தார், எந்த மாவட்டம், எந்த மாநிலம். ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிருக்கணும், நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நான் கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டேன். ஓகேங்களா? ஒரு சில பேசிக் கொஷின்ஸ்க்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது, மற்ற கொஷின்ஸ்க்குலாம் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓகே, இதுக்குரிய ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்னு பார்த்தோம்னா ரத்னகிரி அப்படின்ற மாவட்டத்தில் பிறந்தவர். ஓகேங்களா? எந்த மாவட்டம்னு கேட்டாங்கன்னா ரத்னகிரி அப்படின்ற மாவட்டத்தில் பிறந்தவர். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் மட்டும் லாஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் நாள் எந்த தேதியில் காந்தியடிகளும் அம்பேத்கரும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் நாள் எந்த தேதியில் காந்தியடிகளும் அம்பேத்கரும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர்? ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, செப்டம்பர் இருபத்தி நான்கு, அக்டோபர் இருபத்தி நான்கு. அதாவது வந்து இரட்டை உரிமைன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து என்ன பண்ணுவாங்க, இரட்டை வாக்குரிமைன்றதை, அதாவது அந்த இரட்டை வாக்குரிமையை இது பண்ணி வைக்கணுன்றதுக்காக தான் வந்து இந்த பூனா ஒப்பந்தமே செஞ்சுக்குவாங்க ரெண்டு பேரும், காந்தியடிகளும் அம்பேத்கரும். இதுக்கு பேர் தான் பூனா ஒப்பந்தம்னு சொல்லுவோம். எந்த டேட்னு பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி செஞ்சுக்குவாங்க. இது ஜிஎஸ்லேயே உங்களுக்கு யூஸ் ஆகும், பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய சங்கம். சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய சங்கம் தீண்டாமை ஒழிப்பு பேரவை, மக்கள் நல இயக்கம், சமாஜ் சமாத சங்கம், சமாத சமாஜ பேரவை. இதில் எதை வந்து சமத்துவ சமுதாயம் அமையணும் அப்படின்றதுக்காக அம்பேத்கர் ஏற்படுத்திய சங்கம்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா சமாஜ் சமாத சங்கம் அப்படின்றத தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு இவர், சமத்துவம் அப்படின்றது நிலவன்றதுக்காக ஏற்படுத்தி இருக்கிற ஒரு இயக்கம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். உயிர் அமுதாய் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உயிர் அமுதாய் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். இதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா இதுவும் பேசிக்கான கொஷின்ஸ் தான். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா கோமகள். ஓகேங்களா? இவ்வளோ அதாவது இவங்களுடைய இயற்பெயர் தான் ராஜலட்சுமின்னு சொல்லுவோம். ஸோ கோமகள் அப்படின்றவங்களுடைய நூல் தான் வந்து பார்த்தோம்னா உயிர் அமுதாய். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓடும் இருக்கும் அதனால் வாய் வெளுத்து இருக்கும் நாடுங்குலை தனக்கு நாணாது. அதாவது இதில் என்னென்னா தேங்காய்கள் மற்றும் நாய்கள் ரெண்டையுமே வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். பெரிது மொழிதல் அணி, ஏகதேச உருவக அணி, இரட்டுற மொழிதல் அணி. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னா இரட்டுற மொழிதல் அணி. அதாவது என்ன அப்படின்னா அந்த பாடலுக்குள்ளேயே ரெண்டு பொருள் இருக்க மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, பாடியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் இரட்டுற மொழிதல் அணின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து எதையும் எதையும் பாடியிருப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா தேங்காயையும் நாயையும் பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஓடும் இருக்கும். ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன இருக்குது? ஓடும் இருக்கும். அப்படின்னா என்னென்னா தேங்காய்க்கு மேலே என்ன இருக்கோ ஓடு இருக்கும்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க, அதனுள் வாய் வெளுத்திருக்கும். அப்படின்னா தேங்காயை நீங்கள் வந்து உடைக்கும் போது என்னாகும், அந்த வெள்ளை கலரில் இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய தேங்காய் எப்படி இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். அதான் வெண்மை நிறத்தில் வாய் வெளுத்திருக்கும். அப்படின்னா நீங்கள் வாய் அந்த பகுதியை வெட்டும் போது டக்குன்னு என்ன இருக்கும், வெளுத்திருக்கும்னா வெள்ளையாக தெரியும் அப்படின்றது. நாடுங்குலை தனக்கு நாணாது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கோணலில் இல்லாமல் என்ன பண்ணும், அப்படியே கொல கொலையாக தொங்கும். ஓகேங்களா? நாடும் குலை அப்படின்னா கொல கொலையாக தொங்கும். ஓகேங்களா? என் தேங்காய் என்ன பண்ணும், கொல கொலையாக தொங்கும். அதுதான் குலை நா தனக்கு நாணாது அப்படின்றது. இந்த எது எப்படின்னா தேங்காய் அப்படின்றதுக்கு இந்த பொருளை வருது. இதே இது நம்ம நாயின்றதுக்கும் இதே பொருள் எடுத்துக்கலாம். ஓடும் இருக்கும் அப்படின்னா நாய் என்ன பண்ணும், ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அதனுள் வாய் வெளுத்திருக்கும் அப்படின்னா ஒரு இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா சில சமயம் வந்து என்ன பண்ணும், படுத்து இருக்கும். ஓகேங்களா? வாயோட உட்பகுதியில் பார்த்தோம்னா வாய் வந்து வெளுத்து காணப்படும். சில டைமில் வந்து டயரில் படுத்திருக்கும். அப்படி பார்க்கும்போது வாய் வந்து உட்பகுதி நல்லா வெளுத்து காணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது நாடுங்குலை தனக்கு நாணாது. குறைக்கிறதுக்கு குலை அப்படின்னா குலைக்கிறது. ஓகேங்களா? குலைக்கிறதுக்கு வெட்கப்படாது. நாணாதுன்னா வெட்கப்படாது. குலைக்கிறதுக்கு வெட்கப்படவே வெட்கப்படாது, குலைச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதில் ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று தேங்காயையும் சொல்லியிருக்காங்க, இன்னொன்று நாய் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த மாதிரி இரண்டு பொருள்களை ஒரே பாடலில் பாடினனால தான் இது வந்து இரட்டுற மொழிதலணி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். மாடுகள் தமது தலையை ஆட்டின, மாடுகள் தனது தலையை ஆட்டியது. இதில் வந்து எந்த கூற்றுன்னு சரின்னு கேட்டிருக்காங்க. மாடுகள் தனது தலையை ஆட்டின, மாடுகள் தனது தலையை ஆட்டியது. இதில் எந்த கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் எந்த கூற்று சரின்னா கூற்று ஒன்று தான் சரி. எதனால அப்படின்னா இங்கே மாடுகள்னு சொல்லியிருக்கோம். ஸோ வந்து பன்மை, பன்மைன்னு வரும்போது இங்கே தமதுன்னு வரணும். ஒருமை வந்தால் தான் இங்கே தனதுன்னு வரணும். ஸோ இது தவறு. செகண்ட் இருக்கிறது தனதுன்னு கொடுத்துருக்கனால தவறு. இது ஃபர்ஸ்ட் இருக்கிறது தான் சரி. ஓகேங்களா? செகண்ட் இருக்கிறது தவறு. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
மீதம் இருக்கும் சொற்கள் என்னும் நூலினை தொகுத்தவர் யார்? மீதம் இருக்கும் சொற்கள் என்னும் நூலினை தொகுத்தவர் யார்? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா வெண்ணிலா. ஓகேங்களா? மீதம் இருக்கும் சொற்களை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலா. நிலா இருக்கக்கூடிய மீதி நேரம் சூரியன் இருக்கும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, வெண்ணிலா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பதினொன்றாவது கொஸ்டின், அம்பேத்கர் எந்த ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார்? அம்பேத்கர் எந்த ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் வந்து பத்து மார்க், பத்து மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, உங்களோட பேர் என்ன, பதினொன்றாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்ன, இது மூணையும் சேர்த்து என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏற்கனவே படிச்ச நீங்கள் படிச்சதாக தான் இருக்கும், அதை ஒரு ரிவைஸ் பண்ணுற விதமாகவும் இது இருக்கும். ஒரு சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தெரியாத பாயிண்ட்ஸ் என்ன பண்ணுவேன், எக்ஸ்ட்ராவும் வந்து வீடியோவில் சொல்வேன். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணாதவங்க ஒவ்வொரு டாப்பிக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சிலபஸில் இருக்கக்கூடிய நம்ம எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வந்து அது உங்களுக்கு யூஸாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருள் செயல் வகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறளுடைய அதிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பொருள் செயல் வகை அப்படின்ற திருக்குறள் அதிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொருள் செயல் வகை. ஓகே, இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா நிறைய குறள்கள் வந்து மொத்தம் பத்து குறள்கள் இருக்கும். அதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு மூணு குறள் மட்டும் என்ன பண்ண போகிறோம், டெஃபினேஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்ல தில்லை பொருள். இதுதான் முதல் குறள். ஓகேங்களா? பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்ல தில்லை பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா ஒரு பொருட்டாக மதிக்காதவரையும் பிறர் மதிக்குமாறு செய்யறதுல பொருளுக்கு இணையான இது வந்து வேற எதுவும் கிடையாது. இப்போ ஒரு ரிலேஷனே இருக்காங்க, ஒருத்தர்கிட்ட வந்து பொருள்கள் எதுவுமே இல்லைன்னா மதிப்பாங்களா? கிடையாது. பொருள்கள் இருந்தால் தான் மதிப்பாங்க. அப்போ ஒரு பொருட்டே கிடையாது, அவன்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுன்னு சொல்லுவான். ஆனால் அவன்கிட்ட பொருள் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த நாளே அவன் தான்ப்பா பொருட்டு அப்படின்னு சொல்லுவான். அதுதான் இதோட பொருள். பொருள் அல்ல வரை அப்படின்னா பொருள் இல்லாதவர்களை பொருளாக செய்யும், பொருட்டாக செய்யும்னா மதிக்க செய்யும். பொருள் அல்ல தில்லை பொருள், பொருளை தவிர வேற எந்த பொருளும் வந்து என்ன பண்ண முடியாது, அதை பண்ண முடியாது. நிறைய பொருள்கள் சேரணும் அப்படின்றது. இந்த இடத்துல பொருள்ன்றது செல்வத்தை குறிக்குது. ஓகேங்களா? ஓகே, இதில் என்ன அணி இடம் பெற்றிருக்குன்னு பார்த்தோம்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஏன்னா பொருள் பொருள் பொருள்னு திருப்பி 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 வந்துட்டு இருக்கு. ஸோ சொற்பொருள் பின்வரும் நிலையணி இடம்பெற்றிருக்கு. இதுதான் முதல் குறள். ஓகேங்களா? இரண்டாவது குறள் என்ன அப்படின்னா இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்புன்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பாங்க. அதாவது இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். இல்லார்னா என்னது? செல்வம் இல்லாதவங்கன்னு அர்த்தம். எல்லாரும் எள்ளுவர், எள்ளுவர்னா என்னது? இகழ்வர். ஓகேங்களா? உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இகழ்வர். அதாவது வந்து இகழ்ச்சி, இவன்ட்ட ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுவாங்களா, அதுதான் இகழ்றதுன்னு அர்த்தம். செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. அப்படின்னா செல்வர்கள்னா யாரு? செல்வந்தர்கள். அவங்கள எல்லாரும் செய்வர் சிறப்பு. அப்போ அவங்களுக்கு சிறப்புகள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இரண்டாவது குறள். ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது குறள். மூன்றாவது குறள் என்னன்னா பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேய்த்து சென்று. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேயத்து சென்று அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு மூன்றாவது குறளை கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா பொருள் என்னும் பொய்யா விளக்கம் அப்படின்றது என்னன்னா செல்வம் இந்த இடத்துல பொருள் பொருள்ன்றது என்ன சொல்கிறாங்கன்னா செல்வத்தை சொல்கிறாங்க. செல்வம் அப்படின்ற அணையா விளக்கு வந்து அது யார்கிட்ட இருக்கோ, ஓகேங்களா, அந்த அதனை வச்சிருக்கவங்க கிட்ட இருக்கக்கூடியவங்கள நினைத்த இடங்களுக்கெல்லாம் சென்று பகைமை என்னும் இருளை போக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பொருள் என்னும் பொய்யா விளக்கம்னா பொருள் அப்படின்ற விளக்கு இருள் இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து இருட்டில் இருக்காங்க, ஆனால் அவங்க கிட்ட பொருள் வந்துச்சுன்னா திடீர்னு என்ன வந்துடும், வெளிச்சம் வந்துடும். ஓகேங்களா? அப்போ வெளிச்சம் வந்துடும் அப்படின்னா என்ன அர்த்தம், உறவினர்களை டக்குன்னு போய் ஒட்டிக்குவாங்க, ஏன்னா அவங்கள்ட்ட தான் பொருள் வந்துருச்சுல அப்படின்றது. பொருளை என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து என்ன அணி இடம்பெற்றிருக்குன்னா ஏகதேச உருவக அணி. ஏன் அப்படின்னா பொருள் என்னும் பொய்யா விளக்கு. ஓகேங்களா? விளக்குன்றது கூட ஒப்பிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? பொருள் அப்படின்னு வந்துருச்சுன்னா விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொருள் போயிருச்சுன்னா அது என்னன்றதை சொல்லலை. அதனால வந்து இது ஒன்றை உருவகப்படுத்தி இன்னொன்று உருவகப்படுத்தாமல் இருக்காங்க. ஸோ வந்து என்ன பண்ண முடியாது, இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, வேற அணிகளுக்குள்ளே சேர்க்க முடியாது. ஒன்று உருவகப்படுத்தலைன்றதுனால இது ஏகதேச உருவக அணின்னு தான் நம்ம சொல்லணும். ஓகேங்களா? இல்லை எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னா சிம்பிள் மனப்பாடம் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? பொருள் என்னும் பொய்யா விளக்கம், விளக்கம்னு வந்திருக்கா, ஓகே இது விளக்கு, விளக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது பொருள் சம்மந்தமே நான் வந்து பொருளுக்குள்ளே கொண்டு வந்து விளக்க சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ விளக்க கொண்டு வந்து சேர்க்குறாங்க, இது ஏகதேச உருவக அணி அப்படி கூட படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு தேவை வந்து ஒரு மார்க். ஓகேங்களா? அந்த ஒரு மார்க்குக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், எஃபர்ட் போடணும். ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாம். அரண் ஈனும் அன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். அன்பமும் அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தீங்கு இல்லாமல் நல்வழியில் ஈட்டிய பொருள் வந்து அறத்தையும் கொடுக்கும் இன்பத்தையும் கொடுக்கும். ஓகேங்களா? அரண் ஈனும் அன்பமும் ஈனும் இன்பமும் ஈனும் அப்படின்னா அறத்தின் வழியாகவும் இன்பத்தின் வழியாகவும் வந்த பொருள். திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படின்னா தீங்கு இல்லாமல் நல்ல வழியில வந்த பொருள். ஓகேங்களா? அந்த பொருள்லாம் நமக்கு அறனையும் கொடுக்கும் இன்பத்தையும் கொடுக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் பார்த்தோம்னா அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அருள் அன்பு. ஓகேங்களா? இந்த ரெண்டுமே வந்து இல்லாத இடத்துலேருந்து வந்த பொருள். அதான் அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் அப்படின்னா அன்பு இல்லாமல் அருள் இல்லாமல் வாரா பொருளாக்கம்னா வரக்கூடிய அந்த பொருள்ன்றது. புல்லார் புரள விடல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து புல்லார் புரள விடல்ன்ற வார்த்தையில் புல்லார் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்றது அர்த்தம். ஓகேங்களா? அருளும் இல்லாமல் அன்பும் இல்லாமல் வந்து என்ன பண்ணணும், நமக்கு வரக்கூடிய அந்த பொருளை நம்ம என்ன பண்ணணும்னா புல்லார் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளாமல் புரள விடல் நீக்கிரணும். ஓகேங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அப்போ அருளோடும் அன்போடும் வந்தால் தான் பொருளை ஏற்றுக்கணும். அருளும் அன்பும் இல்லாமல் ஒரு பொருள் வருதுன்னா அதை நம்ம ஏற்றுக்கக்கூடாது, விளக்கிடணும். அப்போ தான் வந்து நமக்கு நமக்கான அந்த அருள்ன்றது நம்மக்கிட்ட இருக்கும் அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அப்போ புல்லார் அப்படின்னா இந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்றது பொருள். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பொருள் செயல் வகையில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து திருக்குறளை பற்றி என்ன பண்ணியிருக்கோம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.